மேஜராக பெண்கள் தான், பெண்களுக்கு உண்டான உடைகள் தான் வந்து அதிகமாக விற்பனை ஆகுது. அதாவது இன் டேர்ம்ஸ் ஆஃப் வந்து வேல்யூ. வியாபாரன்றது ஒரு ஈகோ சிஸ்டம், அதில் டெக்ஸ்டைல் ஒரு part.
Co-sponsored by Indian Kiosk, Appampet Sayed Sweets, Muttai Mittai, Chennai Kulfi, Beam Boy Coolfits, S P Machines, Indos Food Factory, S K Cosmetics and Clinic Products, Najaha Elegance, Habibi Collections, Ansha Shine Kids Preschool, The Play School.
இன்னைக்கு டெக்ஸ்டைல் உலகம் எப்படி இருக்குது? இன்னைக்கு வந்து மாணவர்களுக்கு உங்களோட ஆலோசனை, டெக்ஸ்டைல் பற்றி ஒரு ஆலோசனை சார்.
டெக்ஸ்டைல்னு ஒன்று கிடையாது. அதாவது வந்து இட்ஸ் ஒரு ஈகோ சிஸ்டம்.
ம்.
வியாபாரன்றது ஒரு ஈகோ சிஸ்டம், அதில் டெக்ஸ்டைல் ஒரு பார்ட். அது அதை எடுக்க போறீங்கன்னா இன்னைக்கு டெக்ஸ்டைல்ல வந்து மேஜராக பெண்கள் தான், பெண்களுக்கு உண்டான உடைகள் தான் வந்து அதிகமாக விற்பனை ஆகுது. அதாவது இன் டேர்ம்ஸ் ஆஃப் வந்து வேல்யூ.
Okay sir.
அடுத்து மென்ஸு, அடுத்து சில்ட்ரன், அந்த ஒரு ஆர்டரில் தான் வந்துட்டு இருக்குது. ஏன்னா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் வந்து அதிகம். சாரினாலே வந்து ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு புதுவிதமாக இருக்கிறது. மென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா லிமிடெட் கலெக்ஷன்ஸ் தான். யா இப்போ வந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நிறைய வேர் பண்ணுறது டிஷர்ட்டோட முடிஞ்சிருது.
ம்.
ஜப்பர்சாஸ்ல இருந்து எல்லாருமே ஒரு டிஷர்ட்டை போட்டு நூற்றம்பது ரூபா இரநூறுவாலே முடிச்சுக்கிறாங்க.
ம்.
அந்த அளவுக்கு வந்து போகுது. ஒரு ஒரு டெனிம்ஸை வந்து போட்டு ஒரு ஐநூறுரூவாலேருந்து அவங்க வசதி தக்க ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் டெனிம் போட்டு அதோட மென்னுக்கு வந்து பெருசாக வந்து அவங்க வந்து விரும்புறதுல ஒரு சில இது கேஷுவல் ஷர்ட்ஸு, ஃபார்மல் ஷர்ட்ஸு இந்த மாதிரிலாம் இருக்குது.
சரி, லேடிஸ்க்கு தான் அதிகம். ம். ம்.
ஷெர்வானிஸு இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ்லாம் இருக்குது.
ம்.
பெண்களுக்கு வந்து ஐட்டம்ஸ் வந்து அதிகம்.
ம். நிறைய.
ஐட்டம்ஸ் வந்து அதிகம். இப்போ வெரைட்டிலே வந்து நிறைய வெரைட்டிஸ், ஃபேப்ரிக்லேயே வந்து குவாலிட்டிஸ் நிறையா இருக்கிறது.
ம். ம்.
அதில் டிசைன் ஆஸ்பெக்ட்ஸ் நிறையா இருக்கிறது.
ஓ! அந்த மாதிரி.
இந்த மாதிரி நிறைய இருக்கிறதுனால அதில் வந்து இன்யூமரபிள் வெரைட்டிஸ்.
ம்.
அதனால அவங்க அவங்களோட செலெக்ஷன்ஸ் மற்ற இதுக்கெல்லாம் அதிகமாக இருக்கிறது.
ம் சார்.
இதுல வந்து நீங்க மாணவர்களை ஊக்குவிச்சு நீங்க வந்து அவங்கள வியாபாரத்துக்கு வாங்க
ம். ரொம்ப இன்னோவேட்டிவ். ஏன்னா எ எல்லாருமே இன்ஜினியரிங், டாக்டர் எல்லாமே போப்பாங்க.
சொல்றீங்க.
ஒரு ஆண்டர்பிரினர் தான் இன்னைக்கு முதுகெலும்பா இருக்க ஆ அதுக்கு நீங்க தான் ரோல் மாடல்.
வரட்டும் வரட்டும் வரட்டும். ஆண்டர்பிரனரா வந்து இதுல இதுக்கெல்லாம் ஒன்றும் பெருசா தேவையில்லை.
ம்.
இதுக்கெல்லாம் வந்து அவங்க ஐடியா இப்போ நிறைய பேர் வந்து பண்றாங்க.
ம்.
நிறைய வந்து எப்படி சொல்றது, ஆன்லைன்ல பண்றாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து ஒரு ஷாப்பு செட் பண்ணி ஒரு சின்ன லெவல்ல வந்து பண்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அது ஒரு ப்ராஃபிட் எடுக்க வந்து கஷ்டமான விஷயம். வேற ஏதாவது வே வித்தியாசமா திங்க் பண்ணி அவங்க வந்து பண்ணலாம். இப்போ அதனால தான் ஆன்லைன் வருது.
ம்.
ஸோ அந்த ஷாப் செட்டிங்னு ஒன்றும் கிடையாது.
ம்.
லிமிட்டாக வந்து அவங்க ஒரு ஃபேஷனபிளாக ஏதாவது போட்டு ஒரு தீமேட்டிக்காக பண்ணி அதில் ஏதாவது ஏர்ன் பண்ணுற மாதிரி ஒரு சில ப பையங்களாம் பண்ணுறாங்க.
ம்.
நானும் பார்த்துருக்குறேன்.
ம். எதனால இந்த ஆன்லைன் வர்த்தகம் அதிகமா போயிடுச்சு? நேரடியா வர மாட்றாங்க மக்கள்.
இல்லை, அதெல்லாம் வர்றாங்க. ஒரு இன்ஹரண்ட்டாக வந்து ஒரு ஃபேஷன் டேஸ்ட் இருக்குது.
ம்.
ஸோ அதை வச்சுட்டு அவங்க ஏதாவது சின்ன லெவலில் பர்ச்சேஸ் பண்ணுறது, அதை தனியாக விளைவிக்கிறது, அதை இணைய நெட்டில் போடுறது, அதை பாப்புலரைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து அது ஒரு சைக்கிள் போயிட்டு இருக்கு.
ம். ம். ஆமாம் சார். லாஸ்ட் ஒன் சார், இன்றைக்கி வர தலைமுறைக்கு உங்களோட ஆலோசனை, எத் மொ- மொத்த யங்ஸ்டருக்கு உங்களோட ஆலோசனை.
மொத்த யங்ஸ்டர்ஸ் வந்து அந்த டைம் is tough. நம்ம வந்து சொல்கிறோம், நாங்கள்லாம் அந்த காலத்தில் அது பண்ணோம், இந்த காலத்தில் இது பண்ணோம், நீங்கள்லாம் வந்து என்ன அப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணுறது கிடையாது. இன்ஃபேக்ட் வந்து இந்த இந்த ஜென்ரேஷன் தான் நம்மளோட ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. நானே பார்க்குறேன், என்னோட குழந்தைகளாகட்டும், வெளியில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து லைஃப் வந்து அவ்வளோ டஃப்பாக இருக்குது, காம்படிட்டிவாக இருக்குது.
ம்.
முன்னாடியெல்லாம் வந்து ஏதோ குழந்தைகள் ஏதோ ஒரு மாதிரி படித்தா போகிறோம், ஒன்று பொம்பளை பொண்ணா கல்யாணம் முடிச்சு கொடுக்குற இப்போ எல்லாருக்குமே ஒரு ஜாப்ன்றது வேண்டியிருக்கு, ஒரு குவாலிஃபிகேஷன் வேண்டியது இருக்குது.
ம். ம்.
அவங்களுக்குன்னு ஒரு எப்படி சொல்றது, ஒரு செல்ஃபாக வந்து நிற்கணும்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது வந்து இன்னைக்கு ப பையங்களுக்கு ஈக்குவலாக கேர்ள்ஸும் வராங்க. அந்த காம்படிஷன் வந்து ஒன்றுக்கு ரெண்டாக பெருகுது. ஸோ வந்து மார்க்கெட், அதாவது எந்த செக்டராக இருக்கட்டும், whether it is business இல்லை சர்வீஸ் இருந்தாலும் சரி, இந்த காம்படிஷன் அதிகமாக இருக்கும்.
ஸோ இன்னும் நான் இன்னும் இன்னைக்கு நிறைய என்டர்பிரனர்ஸ் நிறைய சில பேர் தோத்தும் போகிறாங்க.
பட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்.
திருப்பி வர ஜெயிச்சு வரவங்களுக்கு உங்களோட ஒரு சின்ன டிப்ஸ்.
ரிஸ் சி எல்லாத்துக்கும் தோல்வின்றது அது தவிர்க்க முடியாது.
ம்.
இன்னைக்கு கூட எனக்கு ஒரு பெரிய செட்பேக்கு, அப்படியே உட்காந்து நான் அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அதுலேருந்து வெளியே வந்துட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். இல்லாட்டி இப்போ லைஃப் வந்து அங்கே ஒரு ஃபுல் ஸ்டாப் மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் வந்து அந்த தோல்வியை ஏதாவது நட நட நடந்தால் அதை வந்து நினச்சிட்டு கொஞ்சம் கவலைப்பட தான் வேணும்.
ம்.
கவலைப்படாமலும் ஜாலியாக இருக்க முடியாது. ஸோ எங்கே நம்ம வந்து க தோல்வி அடைஞ்சதுக்கு என்ன காரணங்கள் இருக்கலாம், இந்த காரணம் இருக்கலாம்னு ஒரு அனலைஸ் பண்ணிட்டு அடுத்து வந்து நம்ம வந்து தெளிவான ஒரு ஒரு முடிவோட வந்து லைஃப் அப்ரோச் பண்ணிடலாம்.
சார், எங்களுக்காக தொழில் வச்சு சார் ரொம்ப நன்றி சொல்லுங்க சார். ரொம்ப thank you sir.